கபாலீஸ்வரர் கோவிலுடைய நிதியை எடுத்து குளத்தூரில் ஸ்டாலின் தொகுதியில் கோவில் கட்டினது கல்லூரி கட்டினாங்க அதில் மிக தெளிவாக சொல்லப்பட்டிருக்கு தீர்ப்பிலேயே ஹிந்துக்களை தவிர வேறு யாரையும் வேலைக்கு கூடாது ஏனென்றால் இந்து அறநிலைத்துறைங்கிறது யாரோட அப்பம்புட்டு சொத்தும் இல்லை இந்து அறநிலையத்துறை இந்து மக்களோடது அரசாங்கத்தோடதா இந்து கோவில்கள் இல்லை ஒவ்வொரு என்டோமெண்ட்டும் தனித்துவமானது அதனால் அந்த எண்டோமெண்ட் உருவாக்கும் பொழுது அறக்கட்டளை என்ன என்ன செய்யலாம் என்று இருக்கிறதோ அதைத்தான் செய்யலாம் அதனால தான் குளத்தூருக்கு நாங்கள் செலவு பண்ணிட்டோம் அப்படிங்கிறதுனால அனுமதி கொடுன்னு கேட்டாங்க நீதிமன்றம் மீதி கோவில் ஃபண்டில் கல்லூரி கட்டுறத தடை பண்ணி அது மட்டும் இல்லை மிகப்பெரிய அயோக்கியத்தனம் இந்த திரிபுடியன் சர்க்காரோடது பழனியில் கோவில் ஃபண்டில் காலேஜ் இருக்குது எப்படி முஸ்லீம் ஆசிரியர்கள் நியமிக்க முடியும் அங்கே என்ன களிமா சொல்லி கொடுப்பானா யோசிச்சு பார்க்கணும் நாம் ஆகவே ஹிந்து மதத்தை திருடுறது மிஸ்யூஸ் பண்றது இதெல்லாம் அதுவும் இந்த சேகர் பாபு என்கின்ற ஒரு ஹிந்து விரோத தீய சக்தி அறநிலையத்துறை அமைச்சர் அவர் வந்து நான் சேகர் பாபுனே சொல்றது இல்லை அல்லேலுயா பாபு தான் ஏன்னா அவரோட சின்ன எசமா நான் கிறிஸ்தவர் நான் காதலித்து மணந்த என் மனைவி கிறிஸ்தவர்னு சொன்னப்ப இந்த சேகர் பாபு வாயில வந்தது என்ன அல்லேலுயா அந்த அல் ஏன் ஆட்சேபனை அதை சொல்கிறவன் யார் நாலு மாவடி மோகன்சி லாசரஸ் நாலு மாவடி மோகன்சி லாசரஸ் நம்ம கும்பகோணத்தை பற்றி என்ன பேசியிருக்கான் கும்பகோணத்தில் பாருங்கள் எத்தனை சாத்தானியன் கூடங்கள் காஞ்சிபுரத்தில் பாருங்கள் எத்தனை சாத்தானியன் கூடங்கள் நான் கேட்குறேன் இந்த ஹிந்து விரோத தீய அரசு ஸ்டாலின் அரசாங்கம் இன்னி வர மோகன்சி லாசரஸை ஏன் கைது பண்ணலை அப்ப قلنا நீங்க அவன் சொல்றத உடன்படுகிறீர்கள் அதனால தான் இந்த அல்லேலூயா பாபு இந்து மத விரோதமா அந்த கோஷத்தை போட்டாரு அதனால கோவில் பணத்தல கல்லூரிகள் கட்டுவது கோவில் வேலை இல்லை எவ்ரி எண்டோமெண்ட் இஸ் செப்பரேட் என்டைட்டி அதனால ஒவ்வொரு கோவிலுக்கான அறக்கட்டளையில் வேத பாடசாலை இருக்கணும்னா வேத பாடசாலை இருக்கணும் தேவாரம் திருவாசகம் சொல்லிக் கொடுக்கணும்னா தேவாரம் திருவாசகம் சொல்லி கொடுக்கணும் அது செய்யாமல் அந்த ஃபண்டில் வந்து உயர்கல்வித்துறை அமைச்சர் பண்ண வேண்டிய வழி நீ யார் பண்ணுறது ஆகவே இதெல்லாம் ஹிந்து விரோத அராஜக செயல்

ஏற்கனவே கிரிமினல் வழக்குகளை சந்தித்து கொண்டிருக்கின்ற பண மோசடி வழக்குகளை சந்தித்து கொண்டிருக்கின்ற ஒரு பெண்மணி கொடுத்த பொய் புகார் தானே அரசாங்கம் முதல்ல என்ன நடவடிக்கை எடுக்கணும் எனக்கு நீதிமன்றத்திடமும் கோரிக்கை இருக்குது நீதிமன்றம் சிபிஐ இப்போ நீங்கள் யூ சுட் ஸ்டார்ட் ஃப்ரம் நிக்கிதா ஏன்னா அந்த பையனை படுகொலை செஞ்சதுக்கு காரணம் அந்த புகார் பொய் புகார் அதனால அது இல்லாமல் தான் நிறைய டைவெர்ட் பண்ணுறீங்க நான் சின்ன விஷயங்களை பற்றி பேசவே இல்லை நான் இன்னும் அன்றைக்கே கேட்டிருக்கேன் நான் திருபுவனத்தில் அவங்க வீட்டுக்கு போயிட்டு சாத்தாங்குளத்தில் திமுக பத்து லட்சம் ரூபா கொடுத்ததா கட்சி அப்புறம் அதிமுக அரசு கொடுத்தது நீங்கள் இந்த அஜித் பிரச்சனையில் நான் போய் இது சிபிஐயிடம் ஒப்படைக்க வேண்டும்னு கேட்குற வரை அரசாங்கம் வாசின்ன மோடு அவங்களுக்கு சம்மந்தம் இல்லைங்கிற மாதிரி அந்த ஊர் எஸ்பி அந்த டிஎஸ்பி அந்த காவலர்கள் எல்லாருமே கொலை குற்றவாளிகள் இன்னமும் ஏன் அந்த எஸ்பியை சஸ்பெண்ட் பண்ணலைன்னு எனக்கு தெரியலை ஏன்னா ஒரு எஸ்பியோட உத்தரவு இல்லாமல் ஐந்து காவலர்கள் கொண்ட ஸ்பெஷல் ஃபோர்ஸு வந்து டிஎஸ்பியோடது கொலை பண்ணுமா அதனால் கொலைக்கு ஆதாரணம் என்ன மூலம் என்ன அது அந்த எஸ்பி ராபர்ட்டு ஃபர்ஸ்ட் ராபர்ட்டை சஸ்பெண்ட் பண்ணிட்டு அரெஸ்ட் பண்ணுங்க சார் ரெண்டாவது நிக்கிதாவையும் அரஸ்ட் நிகிதா நான் என்ன சொல்றேன் அந்த நிகிதா ஒரு ஐஏஎஸ் அதிகாரியை தொடர்பு கொண்டு இந்த மாதிரி பண்ணினார்னு அதுல எங்கெங்கெல்லாம் சந்தேகம் எழுப்பப்படுகிறது முதலமைச்சர் அலுவலகத்திலிருந்து சந்தேகம் எழுகிறது செக்ரட்டேரியட்டிலிருந்து சந்தேகம் எழுகிறது தமிழ்நாட்டிலிருந்து டெல்லிக்கு போன ஒரு டிரான்ஸ்பர்டு ஐஏஎஸ் ஆஃபீஸர் அவங்க பேரு சொல்லப்படுகிறது அதனால அதை நாம் விசாரிக்கணும் தேவை ஏற்படுமானால் பாரதிய ஜனதா கட்சி வழக்கறிஞர் பிரிவின் சார்பாக இந்த விஷயங்கள் அனைத்து பற்றியும் சிபிஐக்கு மனு கொடுக்கப்படும்

வேலையே முடியல ஆனா அறநிலைத்துறை மந்திரி இவ்வளவு பெரிய அறங்கட்ட நபர் புலுனி பேர் வழி அறநிலைத்துறை வீட்டையும் அழிச்சுடுவாங்க கொடையாளர் முருக பக்தர் திரு சிவநாடார் அவர்கள் நூற்று கணக்கான கோடி கொடுத்துருக்கார் அதுல கும்பாபிஷம் பண்ணிட்டு உனக்கு என்ன கிளைம் பண்றதுக்கு இருக்கு நீ யாரு வந்து உதயநிதி ஸ்டாலின் நிதியமைச்சரை பார்த்து கேட்ட கேள்வியை நான் இவரை பார்த்து கேட்டால் தப்பு இல்லை ராஜா வந்து அப்படி பேசுவார்லாம் சொல்லக்கூடாது உதயநிதி சொன்னா சொல்றேன் அவங்க புட்டு பணமா உதயநிதி கேட்டார் இல்லை நிதி மந்திரியை பார்த்து நான் கேட்கறேன் அப்பம் புட்டு பணமா திருச்செந்தூர்ல செலவானது யாரும் ஹிந்துக்களை ஏமாத்தாதீங்க ஃபர்ஸ்ட் கெட் அவுட் ஆஃப் டெம்பிள்ஸ்ங்கிறேன் நான் ஹிந்து கோவில்கள் காப்பாற்றப்பட வேண்டுமானால் அறநிலைத்துறை

நான் முப்பத்தி ஐந்து வருஷமா நிர்வாகியா இருக்கேன் கட்சியில அதுலேயும் பாத்தீங்கன்னா தொண்ணூத்தி மூணு இருந்து ஸ்டேட் அண்ட் நிர்வாகியா நிர்வாகி இதுவரை எனக்கு இந்த பதவி வேண்டும் என்றும் நான் கட்சியிலே கேட்டதில்லை இந்த தொகுதி வேண்டும் என்றும் கேட்டதில்லை ஆனால் கட்சி எனக்கு எந்த குறையும் வைத்ததில்லை அதனால கட்சியின் தலைமையின் கட்டளைக்கு கட்டுப்பட்டவன் நோ பாமக நான் வந்து பெரியவர் மருத்துவர் ராம்தாஸ் அவர்கள் மீது மிக பெரிய மரியாதை கொண்டவன் அந்த குடும்பத்தினர் எல்லாரும் மீதும் எனக்கு அக்கறை இருக்குது அதனால் நான் ரொம்ப ஜாஸ்தி இதுக்குள்ளே போக விரும்பலை ஒன்றா இருந்தால் கண்ணுக்கு அழகு அவ்வளவுதான் நன்றி